மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித்குமார் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் குட் பேட் அக்லி. இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ் என பலரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள். இசை ஜி we Prakash Kumar. இப்படத்தின் டீசர் சமீபத்தில் வெளிவந்து ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இம்மாதம் இறுதியில் இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த படத்தோட புக்கிங் இந்த மாதம் இறுதியில் துவங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தின் பிரீமியர் ஷோ குறித்த லேட்டஸ்ட் தகவல் வெளியாகியுள்ளது. ஏப்ரல் பத்தாம் தேதி வெளிவர உள்ள இப்படத்தை நம்ம தமிழ்நாட்டில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பிரீமியர் பண்ண போவதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரவு பத்து முப்பது மணிக்கு பிரீமியர் ஷோ துவங்கும் என்று தகவல் வந்துள்ளது. இந்த விஷயம் நம்ம தல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக கொடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோல சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க.